உங்களுக்கு எல்லாம் ஹியூமனிட்டியே இல்லைல்ல. வெளியில கூட வெளியில வந்து அஸ் அ டீமா மொத்த பேர் அவங்க போறாங்களேன்ற அந்த ஹியூமனிட்டி உங்களுக்குள்ள சுத்தமா இல்லைல்ல. இந்த ஒரு ஆக்ட்ல நீங்க எல்லாம் ரொம்ப நீ வந்து பார்வை கால மிதிச்சதுல, நீ அவனை தூக்கி கீழே போட்டதுல, இப்படி எல்லா இடத்துலயும் ஹியூமனிட்டிக்கு அகைன்ஸ்டா நிறைய நடந்திருக்கு. ஆனா ஹியூமனிட்டியே இல்லாம நடந்த ஒரு விளையாட்டை ஜஸ்ட் because உங்களுடைய காமனான எதிரி வெளியில போறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னு ஹியூமனிட்டியே இல்லாம வெளில அனுப்பிட்டீங்களேன்னு சொல்றாரு விஜய் சேதுபதி சார். பிரவீன் ராஜோட பதில் இதான் சார். ஹியூமனிட்டி சார், பிரவீன் ராஜோட பதில் இதான் சார். ஹியூமனிட்டிக்கு இதை விட கிளாரிட்டியா ஹியூமனிட்டிக்கு பதில் சொல்லணும்னா எனக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல சார். இதுக்கு உங்களுக்கு டிஃபென்ஸ் பதில் இருந்ததுன்னா உங்களுடைய அடுத்த வாரம் சாட்டர்டே சொன்னா கூட நான் கேட்டுக்கிறேன் சார், பிரச்சனையே இல்லை. ஆனா பிரவீன் ராஜ்க்கு பேச தெரியாமலாம் இல்ல சார். உங்களை பார்த்தா அந்த இடத்துல பேசுறதுக்கு சில பேருக்கு பயம் வரும் சார். அதுக்கான பயம் வந்து எப்படின்னா சார், உங்களுக்கு கண்டஸ்டன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் சார். உங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு தெரியும். பட் அது மக்களுக்கு தெரியாதுல்ல சார். அதனால சொல்றேன் சார்.